வாக்குகளை சேகரிக்க ஆற்றல் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர்.
Okay, okay.
ஏழைகளின் சின்னம், ஏழைகளின் சின்னம், ஏழைகளின் சின்னம்.
பக்கத்துல வர வேண்டாம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. முன்னாடி போங்க. முன்னாடி போற இருந்தா.
இப்படி மேல வந்தாங்க.
ஸ்டாண்ட் எடுத்து, ஸ்டாண்ட் எடுத்து, ஸ்டாண்ட் எடுத்து.
போதும்.
இங்க பாருங்க.
ரோஸ் கார்டன், இப்போ உலக அளவுல பேர் பெற்றுள்ள ரோஸ் கார்டன் புரட்சித் தலைவர் அம்மா கொண்டு வந்தது. அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே தொட்டபெட்டா பக்கத்துல சுமார் 5 கோடி மதிப்பிலே தேயிலை பூங்கா. இந்த மாதிரி இந்த மாவட்டத்துக்கு தேவையான, அதுவும் சுற்றுலாவை நம்பியிருக்கின்ற மாவட்டம், தேயிலை விவசாயத்தை நம்பியிருக்கிற இந்த மாவட்டம், இந்த மாவட்ட மக்களுக்கு என்ன தேவையோ அதை அறிந்து புரட்சித் தலைவர் அம்மா அவங்க ஒவ்வொரு இடத்திலையும் அம்மா இருக்கும்போது எல்லாருக்குமே தெரியும், எத்தனை ஆர்ப்பாட்டம் எதிர்க்கட்சியா இருந்தா, எத்தனை பொதுக்கூட்டம் ஆளுங்கட்சியா இருந்தா, ஆனா எந்த பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் எதுல பேசினாலும் புரட்சித் தலைவர் அம்மா என்ன சொல்லி பேசுறாங்க? பொதுமக்கள், தாய்மார்கள் எல்லோருமே சிந்திச்சு பார்க்கணும். மாற்று கட்சியை, எந்த மாற்று கட்சிக்கு தமிழ்நாட்டில் நம்ம வாக்களிச்சாலும் தனிப்பட்ட ஒரு குடும்பம் வளர்ச்சி பெறும். அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சரியா பொருந்தும். நம்ம வாக்களிச்சு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒருத்தர் வாக்களிச்சாங்கன்னா ஒரு தனிப்பட்ட குடும்பம் வளர்ச்சி பெறும். அதே இரட்டை இலை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்தால் தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சி பெறுவார்கள் சொன்னாங்க.